சொல் அறிவோம். இன்று வரலாற்றின் நாள். செப்டம்பர் 29 2024. நடந்தவைகள் மற்றும் சிறப்புகள். இன்று செப்டம்பர் 29 1999. உலக இருதய தினம் செப்டம்பர் 29ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இன்று செப்டம்பர் 29 1885. உலகின் முதலாவது மின்சார திராம் வண்டி இங்கிலாந்தில் பிளாக்பூல் நகரில் சேவையை 1885ஆம் ஆண்டு செப்டம்பர் 29ஆம் தேதி ஆரம்பித்தது. இன்று செப்டம்பர் 29 1913. டீசல் இன்ஜினை கண்டுபிடித்த ருடோல்ப் டீசல் 1913ஆம் ஆண்டு செப்டம்பர் 29ஆம் தேதி மறைந்தார். இன்று செப்டம்பர் 29 1928. இந்தியாவின் முதல் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் பிரஜேஷ் சந்திர மிஸ்ரா 1928ஆம் ஆண்டு செப்டம்பர் 29ஆம் தேதி பிறந்தார். இன்று செப்டம்பர் 29 1725. ஆங்கிலேய அரசியல்வாதி ராபர்ட் கிளைவ் 1725ஆம் ஆண்டு செப்டம்பர் 29ஆம் தேதி பிறந்தார். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு இந்த சேனலை பின்தொடரவும்.